ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பஞ்சாயத்தில் வந்து தலைவர்கிட்ட போய் வந்து ஒரு புகார் வந்து கொடுக்குறாங்க. ஐயா, நம்ம ஊரில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க, அந்த விஷயம் வந்து நீங்கள் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப யாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் வாங்க உங்களுக்கு வந்து பஞ்சாயத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. உடனே வந்து ரகுராம் வந்து கரெக்டாக இந்த பக்கம் புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்துடுறாங்க பஞ்சாயத்துக்கு. வந்தோடனே இங்கே வந்து சரி அந்த லெட்டரை படிங்க, எதுக்காக எங்களை வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து கேட்குறப்ப ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, கதிர்க்கும் சரி தனாவும் சரி ரொம்ப பதட்டமாக இருக்குது, என்ன செய்கிறது, ஒருவேளை அப்பாவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, அது எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் கார்த்திக் தான்னு தெரியும் தவிர நீ வந்து உன்னோட விஷயம் எதுவும் தெரியாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அப்போ மாயா வந்து பிளான் பண்ணிட்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எது நடந்தாலும் நம்ம உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் வந்து இதுக்கப்புறமும் மாமா கிட்ட மறைச்சிட்டு இருந்தால் சரியாக வராதுன்னு தைரியமாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தனா கையை பிடிச்சிக்கிட்டு அந்த சமயத்தில் தான் ஊருக்காரங்க எல்லோரும் வந்து அந்த லெட்டரை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஐயா வணக்கம், இந்த ஊரில் வந்து நீங்கள் இருக்கிறப்ப இப்படி ஒரு விஷயம் எல்லாம் நடக்கக்கூடாது, ஆனால் இந்த நான் சொல்கிற விஷயம் உண்மை தான், ஆனால் என் பேரை நான் சொல்ல விருப்பப்படலை, ஏன்னா எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி மேற்கொண்டு படிங்க, அவங்க யாருன்னே தெரியாமல் ஒரு விஷயத்த சொன்னால் எப்படி நம்புறதுன்னு புவனேஸ்வரி வந்து சும்மா கேட்டோன்னே, ஏன் அவசரப்படுறீங்க, அது லெட்டர் சும்மா வந்து 2 வரி தான் படிச்சிருக்கு, அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஏதோ உங்கள் மேலே புகார் இருக்கிற மாதிரி வந்து இப்படி பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தானே அப்படின்னு ரகுராம் வந்து கேட்டோன்னே கொஞ்ச நேரம் அமைதியாயிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நீங்கள் தாராளமாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து படிக்க சொல்கிறாங்க. படிக்க சொன்னோன்னே இந்த பக்கம் படிக்கிறப்ப தான் தெரியுது இந்த மாதிரி தனலட்சுமி வந்து இந்த மாதிரி கார்த்திக் வந்து ஒரு நாள் அழைச்சிட்டு போயிருந்தான். அழைச்சிட்டு போயிருந்தப்போ வந்து ஒருத்தங்க தான் வந்து காப்பாற்றினாங்க, அதை வந்து நானே பார்த்துருக்கேன், அவன் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து திட்டம் போட்டிருந்தான் கார்த்திக் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கட்டாயமாக அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. ஆனால் வேறு எந்த ஒரு விஷயமும் தனா சம்மந்தப்பட்டது அதில் எழுதாததுனால இந்த பக்கம் வந்து தனா வந்து பதட்டத்தோடு இருக்கிறப்ப ரகுராம் வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். கார்த்திக் தான் காரணம் அப்படின்னு லெட்டரில் எழுதினோன்னே இந்த பக்கம் திரும்பி வந்து கையை ஃபுல்லாக வந்து கோவத்தோடு மறைச்சிக்கிட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க. இந்த மாதிரி என்னம்மா இந்த தனா கிட்ட வந்து கேட்குறாங்க, அவ இதில் எழுதியிருக்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படிங்கிறப்ப ஆமாம் உண்மைதான், ஒரு நாள் இவன் வந்து எனக்கு இது வந்து அழைச்சிட்டு போய் வந்து வலுக்கட்டாயமாக இந்த மாதிரி வந்து மஞ்சக்கயிறு கட்ட பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து ரகுராமுக்கு வந்து செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பயங்கர பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு வந்து இந்த பக்கம் வந்து ரகுராம் தனியாக வந்து கார்த்திகை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் கையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் வராங்க. ரகுராமை பார்த்து வந்து ஆடி போயிட்டாப்லன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. தன்னோட பொண்ணு வந்து எந்த பிரச்சனையிலையும் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இவனால் தானே எல்லா பிரச்சனையும் வருது இந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் வந்து கத்துறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரகுராம் பார்த்துட்டு வந்து விட்டுருங்க விட்டுருங்க, அப்படி தயவு செஞ்சு ஏதோ தெரியாமல் அவங்க குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கார்த்திக் வெளு வெளுன்னு ரகுராம் வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து கனவு. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்காக இப்போ உட்காந்துருக்கோம். அந்த சூழ்நிலையில் வந்து இவன் மேலே வந்து கை வைக்கக்கூடாது, அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து இவன் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் வந்து இவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கள் குடும்பத்துக்குன்னு இல்லாமல் இவனால் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவன் வந்து இவனை வெளியில் விட்டு வைக்கிறது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரகுராம் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பஞ்சாயத்தில் வந்து ஊர் முன்னாடி வந்து முடிவு எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து செமக்கோவத்தில் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள்லாம் பேசவே கூடாது, உங்களை வந்து எவ்வளோ தான் வந்து விட்டு கொடுத்துருந்தாலும் உங்களை வந்து மன்னிச்சிருந்தாலும் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்ச தப்பையே செஞ்சிட்ருக்கீங்க. இதுக்கப்புறம் இந்த கார்த்திக்கால இந்த ஊருக்கும் சரி உங்களால் எங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல நான் வந்து தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன்லேருந்து ஊர் மக்கள் எல்லோரும் சொல்கிறாங்க, ஆமாங்கய்யா இவன் வந்து வெளியில் இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும் வருது, இவங்களை முதல்ல வந்து உள்ளே தூக்கி வைங்கய்யா, அப்படி செஞ்சால் மட்டும்தான் வந்து நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆ செய்வீங்க செய்வீங்க உங்கள் இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன் கோவப்பட்டு வந்து என்ன தைரியம் தான் தனாவை அழைச்சிட்டு போயிருப்பேன்னு அடிக்கலான்ட்டு போகிறப்ப வந்து சிவா அவசரப்படாத விடு, எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம நியாயப்படியே வந்து தர்மப்படியே நடப்போம் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து அதிரடியாக வந்து இந்த கார்த்திக் பிரச்சனைக்கான வந்து ஒரு முடிவு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம், ஒரு முற்றுப்புள்ளி.